தமிழகத்தில் வேலையில்லா இளைஞர்களுக்கு ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்படும் என அரசு அறிவிப்பு. தமிழகத்தில் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்தவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதன்படி பத்தாம் வகுப்பு தோல்வி அடைந்திருந்தால் மாதம் இருநூறு ரூபாய், தேர்ச்சி பெற்றிருந்தால் முந்நூறு ரூபாய் வழங்கப்படும். பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் நானூறு ரூபாய், பட்டதாரிகளுக்கு அறுநூறு ரூபாய் வழங்கப்படும். மேலும் ஒவ்வொரு காலாண்டிற்கும் ஒரு முறை என மொத்தமாக வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு W W W dot T N வேலைவாய்ப்பு டாட் கவர்மெண்ட் டாட் இன் என்ற இணையதள பக்கத்தை அணுகவும். இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி.